வணக்கம். இன்னைக்கு நாம ஜான் வுட்டனோட தே கால் மீ கோச் புத்தகத்தை தான் விரிவாக அலச போறோம். கூடைப்பந்தாட்ட சரித்திரத்திலேயே மிகப்பெரிய ஆளுமைகள்ல ஒருத்தர்.
ஆமா.
ஆனா இந்த புத்தகம் வெறும் விளையாட்டு தந்திரங்களை பத்தி மட்டும் பேசல, இல்லையா?
பில்குல் இல்ல. அதுதான் முக்கியமான விஷயமே. UCLAவுக்காக 10 தேசிய சாம்பியன்ஷிப் பட்டங்களை வாங்கி கொடுத்த ஒரு பயிற்சியாளரை பத்தி நாம பேச போறோம்.
10 பட்டங்களு.
ஆனா அந்த கோப்பைகளை தாண்டி ஒரு மனிதரா அவர் எப்படிப்பட்டவர், அவரோட வெற்றியோட உண்மையான ரகசியம் என்ன, மைதானத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் அவர் எப்படி ஒரு வழிகாட்டியா இருந்தாருன்னு புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம். முழு புத்தகத்தோட சாரத்தையும் நாம பார்க்க போறோம்.
அருமை. அப்போ இந்த மாபெரும் ஆளுமைய உருவாக்கிய அந்த ஆரம்ப காலத்துல இருந்தே தொடங்குவோம். ஏன்னா அவர் வளர்ந்த சூழலும் அவர் அப்பா சொல்லி கொடுத்த விஷயங்களும் தான் அவரோட வாழ்க்கைக்கு அடித்தளமா இருந்திருக்கு. ஜான் வுட்டன் 1910ல இந்தியானாவுல ஒரு சின்ன விவசாய குடும்பத்துல பிறந்தவர். கரண்ட் வசதி, வீட்டுக்குள்ள டாய்லெட்னு எதுவுமே இல்லாத ஒரு சூழல். வாழ்க்கை ரொம்ப எளிமையா, கடின உழைப்ப மட்டுமே நம்பி இருந்திருக்கு.
ஆமா, அந்த சூழல்ல தான் அவரோட குணம், அதாவது அவரோட கேரக்டர் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதுல ரொம்ப முக்கிய பங்கு அவங்க அப்பா ஜோஷுவா ஹியூ வுட்டனுக்கு உண்டு.
ஓஹோ.
வுட்டன் ஸ்கூல் படிப்பு முடிச்சதும் அவங்க அப்பா ஒரு சின்ன பேப்பர்ல 7 கொள்கைகளை எழுதி கொடுத்திருக்கார். அதுதான் வுட்டனோட வாழ்க்கை முழுமைக்குமான ஒரு வழிகாட்டியா இருந்திருக்கு.
அந்த 7 கொள்கைகள், அதுல சிலது இன்னைக்கும் எவ்வளவு பொருத்தமா இருக்கு. உனக்கு நீ உண்மையாயிரு.
ஆமா.
ஒவ்வொரு நாளையும் உன் தலை சிறந்த நாளா மாத்து, மத்தவங்களுக்கு உதவு. இதெல்லாம் கேட்க எளிமையா இருந்தாலும் கடைபிடிக்கிறது தான் கஷ்டம்.
நிச்சயமா. அதுல இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. நல்ல புத்தகங்கள், குறிப்பா பைபிள்ல இருந்து ஆழமா கத்துக்கோ, நட்ப ஒரு கலையா மாத்து அப்படின்னு போகும். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒண்ணு, மழைக்காலத்துக்காக ஒரு புகலிடத்தை உருவாக்கு அப்படிங்கிறது.
ஆமா, அந்த வரி ரொம்ப ஆழமானது. இது வெறும் பணத்தை சேமிக்கிறத பத்தி மட்டும் சொல்லல, இல்லையா?
பில்குல் இல்ல.
கஷ்டமான காலத்துல நம்மள தாங்கி பிடிக்கிற உறவுகள், மன தைரியம்னு எல்லாத்தையும் தான் அது குறிக்குதுன்னு தோணுது.
சரியா சொன்னீங்க. இந்த கொள்கைகள் மட்டுமில்ல, அவங்க அப்பா சொல்லிக் கொடுத்த இன்னொரு விஷயத்தையும் வுட்டன் அடிக்கடி சொல்வார்.
என்ன அது?
ஒருத்தரை பத்தி நல்லதா சொல்ல எதுவும் இல்லைன்னா எதையும் சொல்லாத அப்படிங்கறதான் அது. இந்த அணுகுமுறை அவர் வீரர்கள்கிட்ட பழகுற விதத்துல நல்லாவே தெரிஞ்சது.
வுட்டனோட வாழ்க்கையில அவங்க அப்பாக்கு அடுத்து அவரோட மனைவி நெல்லியோட பங்கு ரொம்ப பெருசு.
ஓ, ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அவங்களோட காதல் கதை ரொம்ப அழகானது. ஸ்கூல்ல ஒரு திருவிழால சந்திச்சிருக்காங்க. ஒவ்வொரு மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் வுட்டன் மைதானத்துல இருந்து கூட்டத்துல இருக்கிற நெல்லிய பார்த்து கண்ணடிப்பாராம்.
ஆமா, அதுக்கு நெல்லி தன்னோட கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்து ஒரு ஓ மாதிரி சின்னம் காட்டுவாங்க.
ஓகேன்னு சொல்ற மாதிரி.
ஆமா, அதுக்கு எல்லாம் ஓகே, குட் லக்னு அர்த்தம்.
அந்த ஆட்டம் முடியற வரைக்கும் அந்த ஒரு சின்ன சைகை தான் அவங்களுக்குள்ள இருந்த மிகப்பெரிய தகவல் பரிமாற்றம். அவங்க உறவோட ஆழத்தையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்த ஆதரவையும் இது காட்டுது.
அவர் தந்தையோட கொள்கைகள், மனைவி நெல்லியோட அன்பு, இப்படி ஒரு பலமான குணநலனுங்கிற அடித்தளத்துல தான் அவர் தனது புகழ்பெற்ற வெற்றியின் பிரமிட் தத்துவத்தையே கட்டி எழுப்பினார், இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. அந்த பிரமிடு உருவான கதையே சுவாரஸ்யமானது. ஒரு ஸ்கூல் டீச்சரா இருந்தப்போ
ஆமா, அத பத்தி படிச்சிருக்கேன்.
வெற்றின்னா என்னன்னு மாணவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி இருக்கார். அதுக்கு பதில் தேடி பல வருஷங்கள் மெனக்கெட்டு உருவாக்குனது தான் இந்த பிரமிட்.
சரி, அந்த பிரமிடை கொஞ்சம் பிரிச்சு பாப்போம். அதோட அடித்தளத்துல ரெண்டு மூளைக்கற்களை வச்சிருக்கார். கடின உழைப்பு, அதாவது இண்டஸ்ட்ரியஸ்னஸ், அப்புறம் உற்சாகம், என்தூசியாசம்.
ஆமா, உழைப்புக்கு மாற்று எதுவும் இல்ல அப்படிங்கறதுல அவர் ரொம்ப உறுதியா இருந்தார். ஆனா வெறும் உழைப்பு மட்டும் போதாது, அதை செய்யறதுல ஒரு சந்தோஷம், ஒரு உற்சாகம் இருக்கணும்னு நம்பினார்.
அது ஏன்?
ஏன்னா நீங்க செய்யற வேலையை நீங்க விரும்பலன்னா உங்களால அதுல முழு திறமையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவார்.
கடின உழைப்பும் உற்சாகமும் அடித்தளத்துல இருக்கிறது புரியுது. ஆனால் அதுக்கு நடுவுல நட்பு, விஸ்வாசம், ஒத்துழைப்பு மாதிரியான மென்மையான விஷயங்களை அவர் ஏன் அடித்தளத்துல வைத்தார்? விளையாட்டுல திறமைய விட இதெல்லாம் முக்கியமானதா?
இதுதான் உட்டனோட தனித்துவம். அவர் பார்வையில ஒரு பெரிய போட்டி மாதிரி கடுமையான அழுத்த சூழல்கள்ல உங்க திறமையை முழுசா வெளிக்கொணர்வது எது தெரியுமா?
எது?
உங்க சக வீரர்கள் மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை நட்புல இருந்து தான் வரும். நட்பு இல்லைன்னா சுயநலம் மட்டும்தான் மிஞ்சும். அதனால உண்மையான டீம் திறனே நட்புல இருந்து தான் தொடங்குதுன்னு நம்பினார்.
இது ஒரு புதுமையான பார்வை. பிரமிட்டோட மையப்பகுதி, அதாவது இதயம்னு சொல்ற இடத்துல மூணு விஷயங்களை வச்சிருக்கார். கண்டிஷன், திறன், அப்புறம் குழு மனப்பான்மை.
ஆமா, இங்க கண்டிஷன்னா வெறும் உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்ல, மன ரீதியான தார்மீக ரீதியான ஆரோக்கியமும் அடங்கும். இல்லாம போடணுங்கிறதுல இருந்து சொல்லி கொடுப்பாராம்.
சாக்ஸ் எப்படி போடணும்னு சொல்லி கொடுப்பாராம்.
ஆமா, ஏன்னா சின்ன சுருக்கம் கூட கொப்புளத்தை உண்டாக்கி ஒரு வீரரோட ஆட்டத்தையே பாதிக்கலாம். அவ்ளோ நுணுக்கமா யோசிப்பார்.
பிரமிட்டோட உச்சிக்கு வர்றோம். அங்க இருக்கிறது போட்டி மனப்பான்மையின் மகத்துவம், அதாவது காம்படிட்டிவ் கிரேட்னஸ். அது நிதானம் மற்றும் தன்னம்பிக்கை மேல கட்டப்பட்டிருக்கு.
ஆமா, கஷ்டமான நேரத்துல அழுத்தம் அதிகமா இருக்கும்போது யாரு தன்னோட சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்துறாங்களோ அவங்க தான் உண்மையான போட்டியாளர்னு சொல்வார். அதுதான் காம்படிட்டிவ் கிரேட்னஸ்.
எல்லாத்துக்கும் மேல பிரமிட்டோட உச்சியில வெற்றிக்கு அவர் கொடுக்கிற வரையறை தான் எல்லாரையும் இன்னைக்கும் ஆச்சரியப்படுத்துது.
நிச்சயமா, வெற்றி என்பது மன அமைதி.
மன அமைதியா?
ஆமா, மன அமைதி. உங்களால் முடிந்தவரை சிறந்தவராக மாறுவதற்கு நீங்கள் உங்கள் முழு முயற்சியையும் செய்தீர்கள் என்று தெரிந்து கொள்வதில் கிடைக்கும் சுய திருப்தியின் நேரடி விளைவாகும்.
அதாவது
இத நல்லா கவனிச்சீங்கன்னா ஜெயிக்கிறத பத்தியோ ஸ்கோரை பத்தியோ அவர் பேசவே இல்லை. உங்க முழு முயற்சியை கொடுத்தீங்களாங்கிறது தான் கேள்வி.
ஆச்சரியமா இருக்கு. இவ்ளோ பெரிய ஒரு தத்துவத்தை உருவாக்கியவர் அதை ஏன் தனக்கு சொந்தமாக்கிக்க நினைக்கல?
இன்னைக்கு எல்லோரும் சின்ன விஷயத்துக்கு கூட ஐபி ரைட்ஸ், காப்பி ரைட்ஸ்னு பேசுறாங்க. ஆனா அவர் இதை யாரு கேட்டாலும் இலவசமா கொடுத்திருக்கார்.
ஏன்னா அவர் இதை ஒரு வியாபார பொருளா பார்க்கல. இது ஒரு கற்பித்தல் கருவி, மத்தவங்களுக்கு உதவணும்னு மட்டும்தான் நினைச்சார். ஆயிரக்கணக்கான பிரதிகளை தான் சொந்த செலவுல பிரிண்ட் பண்ணி அனுப்புனதா சொல்றாங்க.
வுட்டனோட இந்த தத்துவங்கள் எல்லாம் சரி, ஆனா இதை எப்படி அவர் பயிற்சி முறையில கொண்டு வந்தார்? அவர் தன்னை ஒரு பிராக்டிஸ் கோச், அதாவது பிராக்டிஸ் ஆட்டத்தின் பயிற்சியாளர் அப்படின்னு தான் சொல்லிக்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்?
இது ரொம்ப முக்கியமான விஷயம். பல பயிற்சியாளர்கள் போட்டிக்கு முன்னாடி வீரர்களை உணர்ச்சி வசப்படுத்தி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி உர்தும் பிசல முயற்சிப்பாங்க.
ஆமா, நம்ம நிறைய படங்கள்ல பாத்திருக்கோம்.
ஆனா வுட்டன் இத சுத்தமா நம்பல. உணர்ச்சி வசப்படுறது தற்காலிகமானது, அது சீக்கிரம் வடிஞ்சிடும்னு சொல்வார். அதுக்கு பதிலா அமைதியான ஒரு உறுதியைத்தான் அவர் வீரர்கள் கிட்ட எதிர்பார்த்தார். அதனால பயிற்சிகள்ல ரொம்ப கடுமையா இருப்பாரு. போட்டிங்கிறது அந்த பயிற்சியோட ஒரு இயல்பான நீட்சி தான்.
அவர் சொல்ற இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா பட்டுச்சு. அதிக தவறுகளை செய்யும் அணிதான் பெரும்பாலும் வெற்றி பெறும்னு சொல்றாரே. பொதுவா தவறுகளை குறைக்கத்தானே எல்லாரும் முயற்சிப்பாங்க?
நல்ல கேள்வி. அவர் பார்வையில செயல்படுறவங்க தான், அதாவது டூவர்ஸ் தான் தவறுகளை செய்வாங்க. சும்மா ஓரமா நிக்கிறவங்க எந்த தவறும் செய்ய மாட்டாங்க.
சரிதான்.
அதனால தவறுகள்ங்கிறது செயலோட ஒரு பகுதி. ஆனா அதே தவறை திரும்ப திரும்ப செய்யக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கண்டிப்பா இருப்பார். முதல் முறை செய்யறது தவறு, ரெண்டாவது முறை செய்யறது தப்பான முடிவுன்னு சொல்வார்.
வீரர்கள் கிட்ட அவருக்கு இருந்த உறவு ஒரு அப்பா மகன் உறவு மாதிரி இருந்திருக்கு. இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
ஒரு அற்புதமான உதாரணம் இருக்கு. 1964 NCAA championship இறுதி போட்டி. அந்த சீசன் முழுக்க அவங்க அணியோட star player Fred Slater.
Okay.
ஆனா ஃபைனல் மேட்ச்ல வுட்டன் அவரை பெஞ்சில் உட்கார வச்சுட்டார். ஏன்னா அந்த ஆட்டத்துல எதிரணிக்கு ஏத்த மாதிரி வேறொரு வீரர் தேவைப்பட்டார்.
ஐயோ, ஒரு வீரருக்கு அதுவும் ஃபைனல் மேட்ச்ல பெஞ்ச்ல உட்கார சொன்னா அதை விட பெரிய அவமானம் இருக்க முடியாதே. அது டீம்ல ஒரு பிளவையே ஏற்படுத்திருக்கலாமே.
ஆனா ஆட்டம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஃப்ரெட் ஸ்லாட்டர் நேரா வுட்டன் கிட்ட வந்து, கோச், எனக்கு புரியுது, நீங்க செஞ்சதுதான் சரி, டீமுக்காக நீங்க எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு சொன்னாராம்.
நம்பவே முடியல.
அந்த அளவுக்கு வீரர்கள் அவர் மேல நம்பிக்கையும் மரியாதையும் வச்சிருந்தாங்க. அணியோட நலன்தான் முக்கியங்கிற பாடத்தை அவர் ஆழமா விதைச்சிருந்தார்.
பிரமிக்க வைக்குது. கரீம் அப்துல் ஜப்பார், பில் வால்டன் மாதிரி பெரிய நட்சத்திர வீரர்கள் கூட அவர் மேல அவ்ளோ பாசம் வச்சிருந்தாங்கன்னு படிச்சிருக்கேன்.
ஆமா, கரீம் அப்துல் ஜபார், அப்போ அவர் பேரு லூயிஸ் எல்சிண்டர், இனவெறி பேச்சுக்களால பாதிக்கப்பட்டப்போ வுட்டன் அவருக்கு பின்னாடி உறுதியா நின்னார். இன்னொரு முறை வுட்டனுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்போ அவரை பாத்துறதுக்காக பில் வால்டன் 10 மைலுக்கு மேல சைக்கிள்ல பயணம் செஞ்சு வந்தாரு. அந்த ஒரு சம்பவம் போதும், வுட்டன் வெறும் பயிற்சியாளர் இல்ல, அந்த வீரர்களோட வாழ்க்கையில எவ்வளோ பெரிய இடத்த பிடிச்சிருந்தாருன்னு புரிஞ்சுக்க.
வுட்டனோட தலைமையில UCLA ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியது. ஆனா அதுக்கு அவரோட தத்துவங்கள் மட்டும் காரணமா, இல்ல விளையாட்டு திட்டங்களும் காரணமா?
ரெண்டுமே காரணம். வுட்டனோட மிகப்பெரிய பலங்கள்ல ஒண்ணு தன்னை சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டது. 1964ல அவரோட டீம்ல இருந்த வீரர்களெல்லாம் உயரம் கம்மி, ஆனா ரொம்ப வேகமானவங்க. அவங்கள வச்சு ஒரு புதுவிதமான தற்காப்பு முறையை கொண்டு வந்தாரு.
ஒரு நிமிஷம், அந்த தற்காப்பு முறைய பிரஸ்ஸிங் டிஃபென்ஸ்னு சொல்றாங்க இல்லையா? கூடைப்பந்தாட்டம் அதிகம் தெரியாதவங்களுக்காக அதை கொஞ்சம் விளக்க முடியுமா? அது எப்படி அந்த அணிக்கு சாதகமா இருந்தது?
நிச்சயமா. அதை ஒரு முழுமைதான முற்றுகைன்னு சொல்லலாம். எதிரணி பந்தை எடுத்த நொடியிலிருந்து அவங்க கோல் போடுற வரைக்கும் நம்ம வீரர்கள் அவங்கள விடாம அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஓ, விடவே மாட்டாங்களா?
விடவே மாட்டாங்க. இது எதிரணியை திணறெடுத்து அவசரத்துல தவறுகள் செய்ய வைக்கும். வுட்டனோட குள்ளமான வேகமான வீரர்களுக்கு இது சரியான தந்திரமா இருந்தது. அந்த வருஷம் அவங்க முதல் முறையா தேசிய சாம்பியன் ஆனது இந்த முறையால தான்.
அப்போ சில வருஷங்களுக்கு அப்புறம் 7 அடி உயரமுள்ள லூயிஸ் அல்சிண்டர் டீமுக்கு வந்தப்போ அதே முறையை பயன்படுத்தினாரா?
இல்ல, அங்கதான் அவரோட புத்திசாலித்தனம் இருக்கு. அல்சிண்டர் வந்ததும் அவருக்காகவே ஆட்டத்தையே மாத்துனாரு.
எப்படி?
லோ போஸ்ட் தாக்குதல் முறையை உருவாக்குனாரு. அதாவது கூடைக்கு ரொம்ப பக்கத்துல அல்சிண்டரை நிறுத்தி பந்தை அவர்கிட்ட கொடுத்து அவரை மையமா வச்சு மொத்த தாக்குதலையும் திட்டமிட்டார். இப்படி வீரர்களோட திறமைக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டதுதான் அவரை வருஷக்கணக்கா வெற்றியாளரா வச்சிருந்தது.
ஆட்டத்துல மட்டும் இல்ல, மைதானத்துக்கு வெளியேயும் அவரோட ஒழுக்க விதிகள் ரொம்ப கண்டிப்பானதா இருந்திருக்கு. அந்த லாக்கர் ரூம் கதை ரொம்ப பிரபலமானது.
ஆமா, UCLA அணி அவங்க பயன்படுத்தின லாக்கர் ரூமை நாட்டிலே ரொம்ப சுத்தமா வச்சிருக்கிற டீம்னு பேர் வாங்கியிருந்தது.
அப்படியா?
ஆமா, ஆட்டம் முடிஞ்சதும் பயன்படுத்தின டேப்பு, பேண்டேஜ் எல்லாத்தையும் குப்பையில போடுறது, சோப்பை தரையில வீசாம சரியா வைக்கிறது, துண்டுகளை நேர்த்தியா மடிச்சு வைக்கிறதுன்னு எல்லாத்தையும் வீரர்களே செய்யணும்.
இதெல்லாம் கொஞ்சம் பாரபாடி இல்லையா? உலகத்தரம் வாய்ந்த வீரர்களை போய் துண்டுகளை மடிச்சு வைக்க சொல்வது அவங்க நேரத்தை வீணடிப்பது போல் ஆகாதா? ஆட்டத்துல கவனம் செலுத்துறது தானே முக்கியம்.
இது நேரத்தை வீணடிக்கிறதா வுட்டன் பார்க்கல. இத ஒரு ஒழுக்க பயிற்சியாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கிற மரியாதையாவும் பார்த்தாரு.
ஓஹோ.
நீங்க ஒரு இடத்த விட்டு போகும்போது அதை எப்படி விட்டுட்டு போறீங்கிறது உங்க குணத்தை காட்டும்னு அவர் நம்பினார். சின்ன விஷயங்களை காட்டப்படுற ஒழுக்கம்தான் பெரிய விஷயங்கள்லையும் வெளிப்படுங்கிறது அவரோட தத்துவம்.
மொத்தத்துல ஜான் வுட்டனோட தே கால் மீ கோச் புத்தகம் வெறும் கூடை பந்தாட்டத்தை பத்தினது இல்லைன்னு நல்லா புரியுது. இது குணநலன், விடாமுயற்சி, அப்புறம் வெற்றியோட உண்மையான அர்த்தத்தை பத்தின ஒரு வாழ்க்கை வழிகாட்டி.
இறுதியா சொல்லணும்னா, வுட்டனோட பார்வையில வெற்றிங்கிறது கோப்பைகளை ஜெயிக்கிறதோ சாதனைகளை படைக்கிறதோ இல்ல.
அப்போ என்ன?
அது ராத்திரி நீங்க தூங்க போகும்போது இன்னைக்கு என்னால முடிஞ்ச சிறந்ததை நான் செஞ்சேன்னு உங்க மனசாட்சிக்கு திருப்தியா பதில் சொல்ல முடியற ஒரு மன அமைதி தான். அந்த சுய திருப்தி தான் உண்மையான வெற்றி.
அருமையான ஒரு அலசல். உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. வுட்டன் கொள்கைகள் எல்லாம் வேற ஒரு காலகட்டத்துல, வேற ஒரு உலகத்துல உருவாக்கப்பட்டவை. சமூக ஊடகங்கள், 24/7 இணைப்பு, குழுப்பணிக்கு புது வரையறைகள்னு இருக்கிற இந்த காலகட்டத்துல ஒருத்தர் தன்னோட சிறந்ததை அடைய முயற்சிக்கும்போது வுட்டனோட வெற்றியின் பிரமிட் தத்துவத்தை அப்படியே பயன்படுத்த முடியுமா? இல்ல அதுல ஏதாவது மாற்றங்கள் செய்யணுமா? இல்ல இந்த அடிப்படை கொள்கைகளுக்கு காலாவதியே கிடையாதா? யோசிச்சு பாருங்க.